vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கில தேதி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம், பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்று இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை நவமி திதி, பின்பு தசமி திதி. இன்று முழுவதும் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம ராசி மீனம். nalla neram காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி nalla neram காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு பகவான். இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளா அமைதுங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனையும் செவ்வாயும் குரு பார்வையில இருக்கிறாங்க. பத்துக்குரிய சனி பகவான் பதினொன்னுல ஆட்சி. மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய கிரக அமைவுகள் இதெல்லாம். நட்பு வட்டாரம் விரிவடையும். வீட்டிற்கு உறவினர்கள் வருவார்கள். உறவினர்களால் சில ஆதாயங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களால் சில ஆதாயங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். எல்லாமே ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலையில் நடப்பது போல உங்களுக்கு உணர்வீர்கள். இதுவரைக்கும் தடைகளோடு இருந்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அமையும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். கேளிக்கைகள் விருந்துகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மிகச் சிறப்பா இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவது சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு செயல்பாடா மாறும். அதுக்கு பலருடைய உதவிகளும் கிடைக்கும். மிக அற்புதமான நாளா உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான நாளாக அமையுது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவனுடைய பார்வையில இருக்கிறார். புதிய முயற்சிகளுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான நாள். நீங்க ஏதாவது புது முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்றைய நாள்ல நீங்க எடுத்தீங்கன்னா அது நிச்சயமா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையும். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஆன்மீக எண்ணத்தை, அந்த எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்துவார்.
ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். திருப்பணி சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட நினைப்பீங்க. திருக்கோயில்களுடைய வழிபாடு அமையும். அது சம்பந்தமான பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய்மாமன் வழி உறவுகளால் சில நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஏழாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இந்த ஏழாம் இடத்துல சுபகாரிய பேச்சுக்கள் உங்கள் இல்லத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது சம்பந்தமான சில நகர்வுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நல சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். உறக்கமின்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஆனாலும் அதனை கடந்து உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறதும் மிகச் சிறப்பாகவே இருக்கக்கூடிய நாளா இன்றைய நாள் அமையும். கடன்களை தீர்க்க முற்படுவீர்கள். கடன் சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா இன்றைய நாள் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக அற்புதமான நாளாகவே அமையுதுங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவினுடைய பார்வையில் இருக்கின்றார். ஏழாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. ஏழாம் இடத்துக்குரியவரும் பதினோராம் இடத்துக்குரியவரும் பரிவர்த்தனை. இது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்களால் லாபம், மனைவி வழி லாபம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளா இன்றைக்கு அமையும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இன்றைக்கு அமையும். சகோதர வழி உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு சிறு தூர பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் இன்று வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணி நிலையை பொறுத்தவரை இன்னைக்கு மிகச் சிறப்பா இருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் அன்பை பெறக்கூடிய நாளா இன்று அமையும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேதும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் தாய் தந்தையரின் உடல் நலனில் அக்கறை இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. அப்ப தாய் தந்தையரின் உடல் நலனில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. பிரஷர் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இதயம் சார்ந்த பகுதிகளில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால ப்ரெஷரை செக் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா வேரியேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு உண்டு. இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு எடுக்கும் பொழுது அது வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அது ஒரு சாதகமான பலனை தரக்கூடிய நிலையில் இன்றைய நாள் மிக அற்புதமான நாளாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன், ஐந்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை, ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறாங்க.
மிக அற்புதமான யோக பலன்களை வழங்கக்கூடிய கிரக அமைப்பு. புதியதாக இடம், வீடு, மனை வாங்குதல் சம்பந்தமான முயற்சிகள் இன்றைய நாளில் வெற்றியை கொடுக்கும். வீடு இடமாற்றம் சம்பந்தமான சிந்தனைகள் உங்களுக்கு செயல்பாடாக மாறும். அது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். வீடு இடமாற்றம் சம்பந்தமான முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். பணியிட மாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் இன்றைய நாளில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். சிலருக்கு கௌரவ பதவிகள் தன்னால தேடி வரும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு குறுந்தூர பயணங்களை ஏற்படுத்துவார். அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் குருவனுடைய பார்வையில இருந்தாலும் கூட சின்ன சின்ன உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது எலும்பு சார்ந்த விஷயங்கள், பல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடலில் இருக்கக்கூடிய கால்சியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அதே போல வெப்பத்தினால் வரக்கூடிய உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் நலன்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தொழில் சிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று. புதியதா வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மிக அற்புதமான ஒரு நாளாகவே அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நாளா உங்களுக்கு அமையுது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவினுடைய பார்வையில இதுவரைக்கும் நீங்க முயற்சி எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு துவங்கக்கூடியதா இருக்கும். ஏதாவது செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா பல்வேறு குழப்பங்கள்னாலும் தடைகள்னாலும் செய்ய முடியாமலே இருந்துட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு அதற்கான முயற்சி எடுப்பீங்க. சாதாரணமா ஆபீஸ்ல ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு லெட்டர் கொடுக்கணும், இல்ல வேற எதுக்காவது ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட அது இவ்வளவு நாள் தடைப்பட்ட விஷயமா இருந்துச்சுன்னா இன்றைய நாள்ல அதை துணிஞ்சு அந்த முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு நிலைக்கு நீங்க போவீங்க. அதற்கான உந்துதலை இன்றைய நாள் உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், ரொம்ப நிதானமா பேசணும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதுல, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்துல. இந்த பரிமாற்றம், இந்த பரிவர்த்தனை அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. குலதெய்வ அனுகடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். குழந்தைகளால் சந்தோஷம். குழந்தையின்மைக்காக பரிகாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதற்காக மருத்துவம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நாள் அவர்களுக்கு ஒரு அற்புதமான நாள். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர புதன் உங்களுக்கு சுப காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வழங்குவார். சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். கேளிக்கை மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். வீடு சம்பந்தமான முயற்சிகள் இன்றைய நாள்ல அற்புதமான பலன்களை கொடுக்கும். வீட்டை சரி பண்றது, எக்ஸ்டென்ஷன் பண்றது சம்பந்தமா திங்க் பண்ணுவீங்க. அதெல்லாம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்க ஜென்ம ராசியிலேயே கேது, இரண்டாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் குரு பார்வையில் இருக்கு, ஆறாம் இடத்துல சனி பகவான். இது அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பண புழக்கத்தை அதிகப்படுத்துவார். பொருளாதார ரீதியா அன்னைக்கு அற்புதமான நாளா இருக்கும். வர வேண்டிய பணம் ஏதாவது வெளியில இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து சேரும். கொடுக்க வேண்டிய கிளைண்ட் எல்லாம் அன்னைக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏதாவது பெண்டிங் இருந்துச்சுன்னா நீங்க போன் அடிச்சு கேட்டீங்கன்னா உடனே அந்த அந்த பணம் அன்னைக்கு வந்துடும். அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இருக்கும். வார்த்தைகளால பிறரை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். ரொம்ப நுணுக்கமா பேசுவீங்க. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் பதவி வாய்ப்புகளை ஏதாவது உங்களுக்கு வழங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணிபுரியக்கூடிய இடத்துல ப்ரமோஷன் சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஸ்டெப் எடுக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளாகவே அமையும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை அந்நிய மொழி சார்ந்து அந்நிய நாடு சார்ந்து விரிவுபடுத்துவார். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களை தொடர்பு கொண்டு பேசக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு சுபகாரியம் சம்பந்தமான முடிவுகள், திருமணம் சம்பந்தமான முடிவுகள்லாம் இன்னைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. அதையெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் தள்ளி வச்சுக்கலாம். இன்னைய நாள்ல முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சின்ன சின்ன தவறான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது வார்த்தைகளால நீங்க வெளிப்படுத்தலைனாலும் உங்களுடைய எண்ண அளவில் சில தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். முடிவுகள் விஷயத்தில் ரொம்ப நிதானமா இருக்கும். மற்றபடி எந்தவித தடையும் இல்லாமல் எல்லா காரியங்களும் மிகச் சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இருக்கு. உங்க ராசியையே குரு பகவான் பார்க்கிறார். பத்தாம் இடத்திற்குரிய அதிபதி சந்திரன் குருவால் பார்க்கப்படுகின்றார். பன்னிரெண்டாம் இடத்துல கேது. மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பு இது. உடல் ஆரோக்கியம் மிக அற்புதமா இருக்கும். பத்தாம் இடத்திற்குரிய சந்திரன் குருவினுடைய பார்வை பெறும்போது தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் அற்புதமான பலன்களை வழங்கக்கூடியதாகவே இருக்கும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமையும். தொழிலை விரிவுபடுத்துவது சம்பந்தமா யோசிப்பீங்க. அது சம்பந்தமான தொடர்புகளை ஏற்படுத்துவீங்க. அதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபடுவீங்க. நல்லா இருக்கும். கடல் கடந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மிக அற்புதமான நாள். பெண்களால் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு அமையும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஆன்மீக எண்ணங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அது சார்ந்த பயணங்களை ஏற்படுத்துவார். திருக்கோயில்களுடைய வழிபாடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சித்தர்களுடைய வழிபாடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளுக்கெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். இருந்தாலும் அதனை கடந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு.
எல்லா விதத்திலும் இன்றைய நாள் லாபகரமான நாளாகவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய மிகச் சிறப்பான நாளுங்க. உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிர புதன் வீட்டுல சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. பெண்களால் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால பொருளாதாரத்துக்கு எந்த விதமான தடையும் இருக்காது. ஆனால் பணிச்சுமை இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கூடுதல் பணிச்சுமையை கொடுப்பார். பணியிடத்துல கொஞ்சம் பிரஷர் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சக பணியாளர்கள்ட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலம் கடந்து உங்களை பணி செய்யக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. சுப விரய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால இந்த இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் இழு இழுபறி இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு தூர பயணங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு கூட உண்டு. எல்லா விதத்திலும் நல்ல பலன்களை வழங்கக்கூடிய அற்புதமான நாள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையுது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கிறார். உங்க ராசியே குரு பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான், குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்புங்க இது. தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் லாபங்களை அதிகப்படுத்துவார். வருமானம் பெருகும். நீங்க எதிர்பார்த்ததை தாண்டி வருமானம் வரும். பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெகு நாட்களாக வாராதிருந்த பணவரவு இன்னைக்கு வந்து சேரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது புதிய தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாவதாக ஒரு தொழில் செய்யணும்னு நினைப்பீங்க, மூன்றாவதாக ஒரு தொழில் செய்யணும்னு நினைப்பீங்க. நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலை கடந்து புதியதாக தொழில் செய்யறதுக்கான எண்ணங்கள் மேலோங்கும். அது சம்பந்தமான ஸ்டெப் எடுப்பீங்க, அது வெற்றியாவே முடியும். இடமாற்றம், பதவி உயர்வு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். உத்தியோக இடத்துல மரியாதை கூடும். சக மனிதர்களின் அன்பை பெறுவீர்கள். மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் பெறுவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய மிக உற்சாகமான நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. லக்னாதிபதியாக இரண்டாம் இடத்து அதிபதியாக சனி பகவான் இரண்டாம் இடத்தில் ஆட்சி, பத்தாம் இடத்தில் சந்திரன் குருவுடைய பார்வையில தொழில் சார்ந்து மிக அபரிவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பணத்தை கொண்டு வந்து சேர்த்துவார். உங்களுக்கு செல்வம் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சம்பாதிச்சதை செலவாகும் நீங்க யோசிக்க வேண்டாம். அது எல்லாத்தையும் கடந்து உங்க கஜானாவில வந்து பணம் சேரும். அதற்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுப்பார்.
தொழில் சார்ந்து தொழிலை விரிவுபடுத்துவது சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். விரிவடையும் தொழில். ஏதாவது ரெண்டு மூணு பிரான்ச் போகணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான ஸ்டெப்பெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுக்கலாம். அற்புதமான நாள். கடன் சம்பந்தமான முயற்சிகள், தொழில் சார்ந்து கடன் சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். பேங்க்ல லோனுக்காக அப்ரோச் பண்ணீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அவங்க ஓகே சொல்வதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. தலைவலி, வெப்பத்தினால் வரக்கூடிய சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் அன்பை பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையும். தாயினால் சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா விதத்திலையும் பொருளாதார ரீதியாக வெற்றியை கொடுக்கக்கூடிய உற்சாகத்துடன் நீங்கள் பணிபுரியக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிகச் சிறப்பான பலன்களை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசிலேயே ஆட்சி. பதினோராம் இடம் குருவினுடைய பார்வையில, ஒன்பதாம் இடம் குருவினுடைய பார்வையில. ஒன்பதாம் இடத்துல சந்திரன், குருவோட பார்வை பெற்ற சந்திரன். இது மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பு. இது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் திடீர் தனவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு சந்திரனாக உங்களுக்கு இருக்கிறார். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய பொருட்களை வீட்டுக்கு வாங்குவதற்கான ஒரு சூழல் இன்னைக்கு அமையும். கேளிக்கை மற்றும் விருதுகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு இன்னைக்கு அமையும். சுபகாரிய நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். தந்தை வழி உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி இணக்கங்கள் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய நாள் அமையும். உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அரசு அரசு சார்ந்த விஷயங்கள்ல லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். அரசு சம்பந்தமான ஆவணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது மாதிரியான வேலைகள்லாம் இன்னைக்கு அற்புதமா முடியும். தடைகளை நீக்கி இன்றைய நாள் அந்த வேலையெல்லாம் நீங்க முடிச்சுட்டு வரலாம். தேவையற்ற வாக்குறுதிகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பிரம்மாண்ட பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க யார் யார்கிட்டயாவது ஒத்துக்கிட்டீங்கன்னா அதை முடிக்க முடியாம போகலாம். அதனால சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதை முடிக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு கூட ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளுங்க. ரொம்ப நிதானமா இருக்கணும். உங்களுடைய ஜென்ம ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். திருமணம் சம்பந்தமான முடிவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. இன்றைய நாள்ல அது சம்பந்தமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தல் நல்லது. வீண் வாக்குறுதிகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
தொழில் சார்ந்த இடத்துல சின்ன சின்ன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனாலும் அதை பத்தி பயப்பட வேண்டாம். குருவுடைய பார்வையில உங்களுடைய பத்தாம் இடம் இருக்கு. சின்ன சின்ன அழுத்தங்கள் இருந்தாலும் ஒன்றும் நெருக்கடிகள் இருக்காது அந்த அளவுக்குலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் இன்று செயல்படுங்க. இறை நம்பிக்கையோடு கடவுளை வழிபடுவது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இன்றைய நாள் அமையும். இறைவனின் அருளால் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.